அந்த சாமி பாண்டி என்கிட்ட நேரா சொன்னான், நீ நூலை திறக்கலாம்னு யார் சொன்னது? அந்த வார்த்தைகளே எனக்குள் ஒரு இளைச்சல், ஒரு கோபம். நான் பஞ்சாயத்து பண்றதில்ல, ஆனா என் தோழிக்கு வந்த சாபத்துக்கு நான் காரணமா இருந்திருக்க முடியாது. அன்னிக்கு சாயங்காலம் பள்ளிக்கூடம் முடிஞ்சதும் நான் அந்த சாமி பாண்டியோட பின்னால் நடந்தேன். அவன் பஸ்ஸில ஏறாம ஏதோ ஒரு சின்ன வழியில போனான். நான் பின்னாடியே போனேன். பழைய மரங்கள் எதுவுமே நகராம நிக்கிற மாதிரி. ஒரு பக்கத்துல ஒரு கட்டி மூடிய பிள்ளையார் கோவில். அவன் அந்த கோவிலுக்குள்ள போனதும் நான் வெளியேயே நின்று கதவை திறந்தேன். அப்பதான் அவன் திரும்பி பார்த்தான். அவனோட கண்ணுல இப்போ சாமியோட ரத்த வெள்ளி ஒளி. அவன் சிரிச்சான். நீ நினைச்ச மாதிரி இதுவும் ஒரு சின்ன பேய் கதை இல்ல. நான் இப்போ முழு சக்தியோட வந்திருக்கேன். இந்த ஊர்ல நான் தான் தீர்ப்பு சொல்ல போறேன். நான் பயப்படல. ஏன்னா என் கையில அந்த சபம் தீர்க்கும் நூலில் இருந்த அருள் வார்த்தை. நான் சத்தமா சொல்லினேன், அருள் நீ இல்ல, ஆனா எனக்குள்ள இருக்கு. அப்பவே ஒரு ஒளிக்கதிர் என் கை வழியா வெளியே வந்தது. சாமி பாண்டி கண் முன்னே சுழன்று விழுந்தான். ஆனா அவன் விழுந்த இடத்துல மட்டும் ஏதோ ஒரு கருப்பு நிழல் தவிக்க ஆரம்பிச்சது.